அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் வருகின்ற கிருத்திகை இருபத்தி ஒன்பதாம் தேதியா அல்லது முப்பதாம் தேதியா என்ற குழப்பங்கள் பக்தர்களிடையே வெகு விரைவாக பரவி உள்ளது. எப்போது விரதத்தை துவங்க வேண்டும் என்ற குழப்பங்கள் பக்தர்களிடையே ஏற்பட்டு உள்ளது. இந்த குழப்பத்தை தீர்வு தரக்கூடிய ஒரு வழியாகவும் முருகனுடைய முழு அருளையே பெற முருகனுக்கே உண்டான இந்த நான்கு வரியை மட்டும் அந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். அந்த வழிபாடும் இந்த பதிவுல நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் அனைத்து விதமான நலன்களை பெறுவதற்கு குறியான ஒரு நாள் தான் இந்த ஆடி கிருத்திகை நாள் தான் சொல்லப்படுகிறதுங்க. இந்த நாளில் நம்ம உண்மையான ஒரு பக்தியுடன் முருகப்பெருமானை வழிபட்டால் நம் வாழ்வில் சகலவித நன்மைகளும் பெற முடியும்ன்றது அனைவருடைய பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த கிருத்திகையில் விரதம் இருந்தால் திருமணம் நடக்காதவங்க திருமணம் நடக்கும், குழந்தை வரம் கிடைக்கும்ன்றது அனைவருடைய பக்தருடைய நம்பிக்கையாக இருப்பதனால் இப்ப இந்த கிருத்திகை இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம வழிபாடு செய்வதா முப்பதாம் தேதி வழிபாடா செய்வதா அப்படின்றது நிறைய பேருக்கு பக்தர்களுக்கு ஒரு குழப்பமாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த குழப்பத்தை ஒண்ணு ஒண்ணா நம்ம சரி செய்ய போறோம். முருகப்பெருமானின் முக்கிய விசேஷ நாட் விரத நாட்கள்னா ஆடி கிருத்திகையும் ஒன்றுங்க. மாத மாத கிருத்திகை நட்சத்திரம் வந்தா கூட மூன்று கிருத்திகை நட்சத்திரம் மிக சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி கிருத்திகை, தை மாதத்தில் வருகின்ற தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வருகின்ற கார்த்திகை கிருத்திகை. இந்த மூன்று கிருத்திகைகளும் அவ்வளவு சிறப்புகளாக சொல்லப்படுகிறது. இந்த ஆடி கிருத்திகையில் தான் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டும் இல்லைங்க, இந்த உலகம் முழுவதும் உள்ள அனைத்து முருகன் கோயிலும் ஒரு சிறப்பு அபிஷேகம், பூஜை, வழிபாடு அப்படின்றது பலவிதமான விசேஷங்கள் நடைபெறும். அது மட்டும் இல்ல, இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற கிருத்திகையில் காவடி எடுப்பது, அலகு குத்துவது அப்படின்றது பக்தர்கள் தன்னுடைய நேர்த்தி கடன்களை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும் இந்த ஆடி கிருத்திகை விளங்குகிறது. இந்த ஆடி கிருத்திகையில் நாம் மனதார வழிபாடு செய்தால் நாம் கேட்ட வரங்களையே பெற முடியும். குழந்தை வரம், திருமண வரம், பதவி உயர்வு, செவ்வாய் கிரகத்தால் ஏற்பட்ட பாதிப்பு, அப்புறம் செவ்வாய் தோஷம், வம்பு வழக்குகள் சிக்கியவர்கள், இதுல அனைவருமே நம்பிக்கையோடு நாம் விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து நலன்களையும் இந்த வழிபாடில் நமக்கு கிடைக்கும். ஆடி கிருத்திக்கு உரிய தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா திருத்தணி தாங்க. அந்த திருத்தணியில இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் வழிபாடு செய்யணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஆனா முன் பழனி மற்றும் திருச்செந்தூர் கோயில்ல வந்து முப்பதாம் தேதி தான் இந்த ஆடி கிருத்திகை விழாவை கொண்டாடணும் அப்படின்றது தெரிவிச்சிருக்காங்க. இதனால பக்தர்களுக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வழிபாடு செய்யணுமா முப்பதாம் தேதி வழிபாடு செய்யணுமான்ற குழப்பம் ஏற்பட்டுச்சுங்க. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் ரெண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் கிருத்திகை நட்சத்திரம் துவங்குகிறது. அதே போல பரணியும் அந்த நட்சத்திரத்துல இருக்குது. ஜூலை முப்பதாம் தேதி பகல் ஒரு ஒன்னு நாற்பது வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பரணியிலிருந்தே விரதம் இருப்பாங்க. பரணியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் முடியும் வரை விரதம் இருப்பாங்க. ஒரு சிலரால அது ரெண்டு நாள் இருக்க முடியாததுனால அவங்க கிருத்திகை நட்சத்திரம் மட்டுமே விரதம் இருந்து முருகனுடைய வழிபாடு செய்வாங்க. சரிம்மா, இப்ப இரண்டு நாள்ல நம்ம என்னைக்குதான் நாங்க விரதம் இருக்கணும், என்னைக்குதான் நாங்க வழிபாடு செய்யணும் அப்படின்றது சரியா சொல்லுங்க.
ஜூலை இருபத்தி ஒன்பது முப்பது இரண்டு நாட்களுமே ஆடி கிருத்திகை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா, இப்போ சூரிய உதயத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் உள்ளதோ அன்றைய நாளுக்கான திதி நட்சத்திரம் அது கருதப்படும்ன்றது சொல்லப்படுகிறது. அதாவது இப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் வரையும் பரணி இருக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியத்து ரெண்டு மணிக்கு மேலதான் கிருத்திகை நட்சத்திரம் பொ-, பிறகுதுனால முப்பதாம் தேதி காலையில உதய சூரிய உதயம் ஆகுது. அதனால நீங்க செவ்வாய்க்கிழமை விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி முடியாதவங்க நீங்க திங்கக்கிழமையும் மேற்கொள்ளலாம். பரணியில விரதம் இருந்து கிருத்திகை வெறும் விரதத்தை முடிக்கலாம். அப்படி பரணியில விரதம் இருக்கு, ரெண்டு நாள் ஆயிருது, ரெண்டு நாள் என்ன விரதத்தை கடைபிடிக்க முடியாது, எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீங்க முப்பதாம் தேதி மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இல்ல நான் ரெண்டு நாளும் என்னால இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றும் முப்பதாம் தேதி ரெண்டு நாள் விரதம் இருந்து முருகனுடைய அருளையே பெறலாம். இப்போ உங்களுக்கு குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து போச்சு. இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி என்ற குழப்பம் தீர்ந்து இப்போ இரண்டு நாளும் நீங்க விரதம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால நீங்க இருபத்தி ஒன்பதாம் தேதியும் வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா முப்பதாம் தேதியும் வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைத்து விட்டது. அடுத்து இந்த ஆடி கிருத்திகையில இந்த நான்கு வரியை மட்டும் முருகனுக்கு சொல்லி வழிபாடு செய்யணும் அப்படின்றது சொல்லியிருந்தோம். அந்த வழிபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேல்மாறலில் முதல் நாலு வரியை மட்டும் நாம் சொன்னால் போதும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த வழிபாடு தாங்க. இந்த நான்கு வரியை மட்டும் மனதார சொல்லி பாருங்க. முருகர் உங்களுக்கு முழு அருளையும் ஆசையும் வழங்குவாரு. உங்க கனவுல தோன்றி உங்களுக்கு எல்லா வரங்களையும் அளிப்பாரு. முருகனை உள்ளம்போடு நம்ம பாராயணம் செய்யும் போது அவர் கண் முன்னாடி தோன்றி நம்மளுக்கு காட்சி அளிப்பாரு. அவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்துவாரு. இது பொய் இல்லைங்க, உண்மையா நம்ம பக்தியோடு நம்ம முருகனை வணங்கும் போது அவரும் நம்மளுக்கு சகலவித நன்மைகளும் அளிப்பாரு. நீங்க தவறாம எக்காரணத்து கொண்டும் இந்த வழிபாடு செய்ய மறவாதீர்கள். இப்போ அந்த நேரத்துல நீங்க முடிஞ்சா ஒரு இரண்டு பேருக்காவது தானம் செய்யுங்க. ஏன்னா முருகருக்கு நீங்க எந்த அளவுக்கு தானம் செய்யறீங்களோ அந்த அளவுக்கு முருகருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அதனால மனதார நீங்க ஒரு இரண்டு பேருக்காவது அந்த நேரத்தில் தானம் செய்து வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா கூட குருவிகளுக்கு மற்றும் பசுமாட்டுக்கு கூட நீங்க தீவனம் வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பானது. உங்க வாழ்வில் இருக்கும் பாவங்கள் அனைத்தும் நீங்கிடும். உங்களுக்கு எப்போதும் நன்மையே நடைபெறும். சகல விதமான தோஷங்களும் எல்லாம் நீங்கும். ஏன்னா முருகர் கேட்ட வரங்களை கேட்டபடி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் கடவுள். அதனால அவர் மனதார பிரார்த்தனை செய்யுங்க. ஆடி கிருத்திகையும் ஆடி இரண்டாவது செவ்வாய் வழிபாடும் ஒன்று சேர வருவதனால குழந்தை வரம் வேண்டியிருப்பவர்கள், குழந்தை இல்லாமல் இருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல ஒரு விரத நாளாக இந்த நாள் அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் திருமண வரம் வேண்டுபவர்களுக்கும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் ஒரு அற்புதமான நாள் கிடைத்திருக்கு. அதனால இந்த நாளை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளையே பெற இந்த ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானுடையும் அம்பாளுடையும் அருளையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அதனால இந்த வாய்ப்பை தவற விடாம வழிபாடு செய்து அவங்க இரண்டு பேருடைய அருளையும் பெற்று எப்போதும் வளமுடன் நலமுடன் வாழுங்க. அதிவிரைவில் ஒரு பதிவு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.